கூட்டணி பற்றியும் அதிமுகவில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதியில ஒரு தொகுதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் இருந்த புரட்சி பாரத்திற்கு கடைசியாக ஏமாற்றம் அளித்திருக்கிறது என்று நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இங்கே வருத்தமாக குறிப்பிட்டு இருக்கிறார்கள். உண்மையும் கூட தான். ஆகவே ஆரம்ப காலகட்டத்திலேயே பேசுகின்ற போது சொல்லியிருந்தால் கண்டிப்பாக மனநிலை மாறி இருக்கும். கடைசி நேரத்தில் கைவிரித்த காரணத்தினால் நம்முடைய நிர்வாகிகள் ஆங்காங்கே தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு கொந்தளிப்போடு, வருத்தத்தோடு, ஏமாற்றத்தோடு இருக்கிறார்கள். அவருடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு அவருடைய கருத்துக்கள் எல்லாம் இங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் பரிசீலனை செய்து 2 நாட்களிலே அதிமுகவில் கூட்டணி தொடருமா அல்லது அதிமுகவிலிருந்து வெளியேறி விடுவோமா அல்லது வேறொரு கூட்டணியில் சேருவோமா என்பதை 2 நாட்களிலே நாங்கள் இதே போல செய்தியாளர்களை சந்தித்து எங்களுடைய முடிவுகளை வெளியிடுவோம்.
எந்தெந்த கட்சிக்காரன் வந்து உங்களுக்கு வந்து கூட்டணி?
அது ஏமாறியா பராபரிமான்னு சொல்கிற மாதிரி தான். எங்களுக்கு எதுவும் தெரியல, என்ன காரணம் ஏன் அப்படின்னு, என்ன இதில் இடையில என்ன நடந்தது, என்ன சதி நடந்ததுன்றது தெரியல. நம்பிக்கையோடு இருந்தோம், அது இப்போ நம்பிக்கை இழந்திருக்கின்றோம்.
இந்த நிர்வாகிகள் எந்த மாதிரியான கருத்துக்களை எடுத்து வச்சாங்க?
கொஞ்சம் பேர் வந்து அதிமுக கூட்டணிலேருந்து வெளியே போயிடலாம், நம்மளுக்கு நம்பிக்கையை அவங்கள நம்பி இருந்தோம், அது அந்த நம்பிக்கையை விட்டுட்டாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஏன் புதிய கட்சி கூட போனால் என்ன அப்படின்ற கொஞ்சம் பேர் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பேர் தனித்து நிற்கலான்னு சொல்லிக்கிறாங்க. 3 விதமாக சொல்லியிருக்கிறாங்க. இதை நாங்கள் அதை பரிசீலனை பண்ணி தான் 2 நாளில் நாங்கள் முடிவு அறிவோம்.
தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கானா?
ஆனா இது மாதிரி நெருக்கத்துல வந்து
சொல்ல முடியாது. ஏன்னா இந்த எண்ணங்கள் முன்னாடியே இருந்திருந்தால் அதற்கான வாய்ப்பை நாங்கள் உருவாக்கியிருப்போம்.
மீண்டும் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கு?
அது வாய்ப்பு இல்லை, அதோடு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நேற்று கடைசியாக
ஆனா இவ்வளவு நாள் பொறுத்திருந்து கடைசி நேரத்துல இது மாதிரி சொல்லிருக்கிறதுனால
அதுக்காக வந்து எங்களுடைய இவ்வளோ பெரிய ஒரு வலிமையான ஒரு இயக்கத்தை வந்து யாருக்கும் நாங்கள் தாறு வார்த்து தர முடியாது.
ஆனா இப்ப நீங்க ஒரு வகையில அதிமுக கூட்டணியிலிருந்து விலகும் பட்சத்துல நீங்க எம்எல்ஏவா இருக்கிறீங்க, இரட்டையாள சின்னத்தில் நின்று அந்த பதவியை ராஜினாமா செய்யறதுக்கான முடிவும் இருக்குமா? ஒரு வகையில அதிமுக
தேவைப்படும் நேரத்தில் நாங்கள் அதை ராஜினாமா செய்வதற்கு கூட தயங்க மாட்டோம்.
தனித்து நிக்கிற மாதிரினா திருவள்ளூர் மாவட்டம் தேர்ந்தெடுப்பீங்களா?
இப்போ திருவள்ளூரில் தான் நிற்கணுன்றது இல்லை, எங்கே வேணாலும் நிற்கலாம்ல, எங்கே வேணாலும் நிற்போம்.
இல்ல, திருவள்ளூர் மாவட்டம் வந்து புரட்சி பாரத கட்சியினுடைய துவக்க இடம். அதனால புரட்சி பாரத கட்சி வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல ரொம்ப அதிகப்படியான வாக்கெடுப்புகள் இருக்குன்றது.
அதுக்காக சென்னைன்னா கோயம்புத்தூர் கண்ணாடியா இருக்குது, சென்னை இருக்குது, பக்கத்தில் பெரும்புதூர் தொகுதி இருக்குது, காஞ்சிபுரம் தொகுதி இருக்குது, அரக்கோணம் தொகுதி இருக்குது. இது எல்லாம் கூட பக்கத்து மாவட்டங்கள் தானே. அங்கெல்லாம் கூட நாங்கள் நல்லா தானே சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம். எங்கே வேணாலும் நிற்போம்,
ஆனா
இல்லை 10 பேர் நிற்போம். ஒரே இடம் தான் நிற்கணுன்றது ஒன்றும் இல்லையே.
இப்போ மறுபடியும் வந்து அதிமுக கூட பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ கூட்டணி இல்லைன்னு சொல்லி இது பொருளாகுமாண்ணா?
அதை தான் சொல்கிறோமே. இன்னைக்கு எல்லாம் சொல்லியிருக்கிற கருத்தெல்லாம் வந்து நாங்கள் அதை ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் இப்போ 2 நாளில் நாங்கள் உங்களை மறுபடியும் செய்தியாளரை கூப்பிட்டு எங்களுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம்,
ஆனா மீண்டும் அதிமுக உங்களை கூப்பிட்டா, அவங்க கூப்பிட்டு இந்த மாதிரி நான் கண்டிப்பா உங்களுக்கு தரேன் அப்படின்னு எதனா வாக்குறுதி கொடுத்தா நீங்க என்ன, உங்களுடைய முடிவு என்ன இருக்கும்?
பரிசீலனை பண்ணுவோம்.
இல்ல, தொடக்கம் முதலே நீங்க வந்து ஃபர்ஸ்ட் 4 தொகுதி கேட்டிருந்தீங்க, அப்புறம் 2 தொகுதி கேட்டீங்க, ஒரு தொகுதி கேட்டிருந்தீங்க.
இன்னொன்று அப்படி இல்லை, 4 தொகுதியெலாம் கேட்கல, கரெக்டாக 3 தொகுதி தான் நாங்கள் கேட்டோம். 3 தொகுதி கேட்டோம். 3ல் எங்களுக்கு ஒரு 2 பரிசீலனை பண்ணுங்கன்னு சொன்னோம். கடைசியாக சரி 1 கிடைச்சா கூட பரவாயில்ல, ஏதாவது ஒன்று, 3ல் ஏதாவது ஒன்று அப்படி தான் சொன்னோம்.
இப்போ அதிமுக கூட்டணியில முன்கூட்டியே முதல்லயே தொகுதி கேட்காதவங்களுக்கும் தொகுதி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக புதிய தமிழக கட்சி கிருஷ்ணசாமி கொடுத்துருக்காங்க, எஸ்டிபிக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க தொடக்கம் முதலே ஒரு மாநாடு நடத்தி அதன் மூலமா நீங்க செல்வாக்கு காட்டி உங்களுக்கு இந்த தொகுதி மறுக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? இல்ல யாராவது உள்ளடி வேலை பார்க்கறாங்களா?
அதுதான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். இப்போ ஏமாந்த மாதிரி நாங்கள் இன்னொரு முறை எதிர்காலத்தில் நாங்கள் ஏமாற மாட்டோம். அதுக்கு நாங்கள் இனிமேல் எங்களை நாங்கள் தயார்படுத்திப்போம்.
ஆனால் அதிமுக வந்து 10 ஆண்டு காலாக அதிமுக நீங்க தொடர்ச்சியாக பயன்படுத்தி வந்திருக்கீங்க. இந்த முறையில வந்து இப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுறதுக்கு யாரு காரணமா நீங்க குற்றம் சாட்டுறீங்க?
நம்ம யாருன்னு நம்ம கரெக்டாக நேரடியாக சொல்ல முடியாதுல்ல, யாருன்னு நமக்கு எப்படி தெரியும்?
பட்டியலினத்தின் செல்வாக்கு நிறைந்த இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் தனக்குன்னு ஒரு தொகுதியை வந்து ஒதுக்காத அதிமுக நிலைப்பாட்டிலிருந்து விலகிறதுக்கான வாய்ப்பு கட்சி தொண்டர்கள் அனைவரும் வெளிப்படுத்தியிருக்காங்க.
நம்ம
அது கட்சி தலைமை என்ன நடவடிக்கை எடுக்கும்?
அதுதான் சொல்கிறோம், அவங்களுடைய உணர்வுகள் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதை முடிவை நாங்கள் முக்கிய நிர்வாகிகள் 2 நாளில் நாங்கள் ஆலோசனை பண்ணி முடிவு அறிவிச்சிருவோம்.
ஓகே, நன்றிண்ணா, நன்றிண்ணா.
ரைட்.